SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் மூன்றாம் நாள் இன்று டிசம்பர் பதினெட்டு புதன்கிழமை. மதியம் வரை திருதியை நட்சத்திரம் இருக்குங்க. மதியம் வரைக்கும் வந்து திருதியை திதி, ஓகேங்களா. பின்பு சதுர்த்தி. இன்று சங்கடகர சதுர்த்தி, ஓகேங்களா. தேய்பிறையில் வர்ற சதுர்த்தி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி. இன்று விநாயகர் பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய நெய்வேத்தியமான கொழுக்கட்டை, சரிங்களா, கொழுக்கட்டை செஞ்சு வச்சு விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடிக்கொண்டு வரும். இன்று முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், சரிங்களா. இந்த பூச நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரமா வந்துடுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடும் மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு வடக்கு பக்கமாக பயணம் பண்றவங்க பால் பரிகாரமாக சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மேஷம், மனம் மகிழ்வான நிகழ்வுகள், வியாபாரத்தில் லாபம், ஓகேங்களா. மனசு சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்குங்க, சரிங்களா. அது குடும்பம் குடும்பம் குடும்பத்தில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து உங்களுடைய பெண் தோழர்கள், ஓகேங்களா, அதை மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்க மூலமாக மனம் மகிழ்வான நிகழ்வு இன்னைக்கு நடக்கும். வியாபாரத்தில் லாபம் இருக்குங்க இன்னைக்கு, சரிங்களா. வியாபாரம் பண்ணவங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். அதிகப்படியான லாபம், உங்களுடைய திறமையான அற்புதமான பேச்சின் மூலமாக லாபம் அதிகரிக்கும். ரிஷபம், சகோதர சகோதரிகளால் நன்மை. உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன் இன்னைக்கு. முயற்சிகளில் முன்னேற்றம். அது வேலை தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், தொழில் தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க. உங்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றம் இன்று உண்டு. மிதுனம், பேச்சின் மூலம் வருமானம் உயரும், சந்தோஷ நிகழ்வுகள். உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக வருமானம் உயரும். வர்ற வாடிக்கையாளர் வந்து அவங்களுடைய மனசுக்கு பிடிக்காத விஷயத்தை கூட மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அழகா பேசி அதன் மூலமாக அந்த பிசினஸை முடிச்சிடுவீங்க. அதனால வருமானம் உயரும். சந்தோஷமான நிகழ்வுகள், குடும்பத்துல பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அப்போ சந்தோஷமான நிகழ்வுகள் தானே அது. கடகம், உடல் மனம் சுறுசுறுப்பு, தொழில் வியாபாரம் லாபம். சுறுசுறு சுறுசுறு இன்னைக்கு எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. ரொம்ப அற்புதமா இருக்குங்க இந்த நாள். தொழில் வியாபாரத்தில் லாபம். தொழில் பண்றவங்க, வியாபாரம் வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சிம்மம், பயணங்கள், அலைச்சல்கள், விரயங்கள் கொஞ்சம் கவனம் வேண்டும், ஓகேங்களா. பயணங்கள், வேலை தொடர்பான பயணங்கள் இன்னைக்கு இருந்துட்டே இருக்கும், ஓகேங்களா. அதே டைம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீண் அலைச்சல்கள், இங்கே வான்னு கூப்பிடுவாங்க, அங்கே வான்னு கூப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு நம்ம வேலை பார்க்குற இடத்துல வந்து இங்கே போயிட்டு வாங்க போயிட்டு வான்னு சொல்லி அலைய அலைய விடுவாங்க. சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது. இப்படி ஒரு அலைச்சல்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கை காசுல வந்து கொஞ்சம் ஒரு விரயங்கள் இருக்கு. அதனால செலவுகள் பண்ணும்போது கவனமாக இருந்துக்கோங்க.
கன்னி, ஷேர் மார்க்கெட் லாபம் கூடும். ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றம். சரிங்களா? ஷேர் மார்க்கெட் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு முன்னேற்றம் தேடி வரும். ஓகேங்களா? பிசினஸ்ல வந்து அதிகப்படியான லாபங்கள் இன்று உங்களை தேடி வரும். துலாம், தொழில் வியாபார விருத்தி, வேலை வாய்ப்பு தேடி வரும். சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிசினஸ் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்கிற ஐடியாலாம் பண்ணுவீங்க. அதே மாதிரியும் செய்வீங்க. இன்று வேலை தேடுறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தேடி வரும். தனுசு, எதிரிகளால் பிரச்சனை, எதிர்பாராத நன்மைகள். ஓகேங்களா? உங்களுடைய எதிரிகள் அது யாருன்னே தெரியாதுங்க. சரிங்களா? நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், கடை வச்சிருந்தோம் அப்படின்னா வந்து அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஒரு தொல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் இன்னைக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நன்மைகளும் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் வந்து எப்படி வந்ததோ அதே மாதிரி வந்து ஓடியும் போயிடும். ஓகேங்களா? அந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வாய் வார்த்தை விட்டுறக்கூடாது. இன்று மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மூல நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எல்லா விஷயத்திலும் நிதானமாக இருந்துக்கோங்க. மகரம், நண்பர்களால் உதவிகள், வாழ்க்கை துணையால் நன்மை. சரிங்களா? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒன்று கேட்டிருப்பீங்க, அதன் மூலமாக உதவிகள் வந்து இன்று உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் இவங்க மூலமா வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மன சந்தோஷமா ஒரு பரிசு பொருள் வந்து வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு பண்ணுவாங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கும்பம், கடன் வாங்கும் சூழல், எதிரிகளால் தொல்லைகள்ங்க. இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் கொஞ்சம் கொஞ்சம் தொல்லைகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்துக்கோங்க. மீனம், மனமகிழும் நிகழ்வுகள், பூர்வீகம் சார்ந்த நன்மை. மனம் மகிழும் நிகழ்வுகள். சரிங்களா? அது வந்து அது அது குடும்பத்துல நடக்கிற பலவிதமான விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி மனம் மகிழும் நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், பூர்வீக சொத்து, அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.